இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Tirunelveli மாவட்டத்தில் இருக்கிற புதுமை மாறாத பழமையான புகழ்பெற்ற நம்ம Nellaiappar கோயிலை பற்றி தான். Hello everyone, welcome to Sara's simple world. இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பம்சமே அதனுடைய பழமை தான். 7th செஞ்சுரியில் பாண்டிய மன்னர்களால் எழுப்பப்பட்ட கோவில் தான் இது. அதன் பிறகு சோலாஸ் நாயக்காஸால் தான் இந்த கோயில் மென்மேலும் வளர்க்கப்பட்டது. That's means expanded by Cholas and Nayakas. Nellaiappar கோயிலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சிறப்பு தெய்வம் ரொம்பவும் முக்கியமானது, Shivan அண்ட் பார்வதி. Shivan ஐ நெல்லையப்பராகவும் பார்வதியை காந்திமதி அம்மனாகவும் இங்கே சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற சிவலிங்கத்தை சுயம்புலிங்கம்னு சொல்லுவாங்க. சுயம்புலிங்கம்னா வேறு ஒன்றும் இல்லை, யாராலும் செதுக்கப்படாத சிற்பம். நம்ம Nellaiappar கோயிலை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்குது. அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சிறப்பு பெயர் தான் twin temple, இரட்டை கோவில். ஆரம்ப காலகட்டத்தில் Nellaiappar கோயிலும் காந்திமதி அம்மன் கோயிலும் தனித்தனியாக தான் இருந்திருக்கு. 1247 திருவடமலையப்ப பிள்ளையன் அவர்களால் தான் இந்த ரெண்டு கோயிலையும் இணைத்த மாதிரி ஒரு செயின் பிரிட்ஜை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதோட பேர் தான் சங்கிலி மண்டபம். இந்த சங்கிலி மண்டபம், அதாவது Nellaiappar கோயிலுக்கும் காந்திமதி அம்மன் கோயிலுக்கும் டைரக்ட் பிரிட்ஜ் கனெக்ஷன் க்ரியேட் ஆனதுக்கப்புறம் தான் twin templeனு நேம் வந்துச்சு. ரெட்டை கோவில் அமைப்பு. நம்ம Nellaiappar கோயிலை பொறுத்த வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட தூண்கள் இருக்குது. அதுலேயும் ரொம்ப சிறப்பானது 161 தூண்கள். அது என்ன சிறப்பானது அப்படின்னு கேட்கீங்களா? இந்த 161 தூண்களில் இருந்தும் சப்தஸ்வரங்கள் வெளிவரும். அதுலேயும் முக்கியமானது ஸ்ருதி, கனா, லயா. இந்த 3 வகையான சப்தஸ்வரங்கள் அதுலேருந்து வெளியில் வருது. அது எப்படி இந்த 161 தூணில் மட்டும் மியூசிக்கல் சவுண்ட்ஸ் வருது அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. நீங்கள் பார்க்கும்போது ஒரு நார்மல் பில்லருக்கும் ஒரு மியூசிக்கல் பில்லருக்கும் என்ன வித்தியாசங்கிறத கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒரு நார்மல் பில்லர் அடர்த்தியாகவும் அதுக்கான டிஸ்டன்ஸ்லேயும் இருக்குது. அதே இது மியூசிக்கல் பில்லர் ஒரு நார்மல் பில்லர் மாதிரி இல்லை. இன்னும் சொல்லணுன்னா ஜாமெட்ரிக்கல் ஆங்கிள்ஸ் ப்ளஸ் ஒவ்வொரு ஒவ்வொரு பில்லருக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் ப்ளஸ் வைப்ரேஷன் மூலியமாக தான் இந்த சவுண்ட்ஸ் வருதுன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயத்தையும் மறந்துடாதீங்க. உங்கள் கைகளாலேயோ சம் ஆப்ஜெக்ட்ஸாலேயோ அந்த பில்லரை நீங்கள் பீட் பண்ணும்போது மட்டும்தான் அதோட ஸ்பெஷாலிட்டியான மியூசிக்கல் சவுண்ட்ஸ் உங்களுக்கு கேட்கும். இங்கு Shivan உம் பார்வதியும் தவிர இன்னும் சில பல தெய்வ வழிபாடுகள் இங்கு சிறப்பானது. அதிலும் விநாயகர், சுப்பிரமணியன், விஷ்ணு, சரஸ்வதி, தட்சிணாமூர்த்தி, நடராஜர், 63 நாயன்மார்கள், நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம்.
இந்த Nellaiappar கோவில் பழமையான கோவில் மட்டும் இல்லை, பெரிய கோவில். ஏன்னா 14.5 ஏக்கர்ஸ், அதாவது 5.9 ஹெக்டர்ஸ் கவர் பண்ண கோவில் இது. நம்ம Nellaiappar கோயிலில் இருக்கிற தெப்பக்குளம் 1756இல் கட்டப்பட்டது. அதோட ஏரியா 1.5 ஏக்கர்ஸ். இந்த தெப்பக்குளத்தோட சிறப்பு அம்சமே அது காணப்பட மணிமண்டபம் தான். இந்த கோயிலோட opening time 6 AM to 12 PM. அதுக்கப்புறம் 4 PM to 8:30 PM வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். அப்கமிங் வீடியோஸில் Nellaiappar கோயிலையும் காந்திமதி அம்மன் கோயிலையும் நம்ம நேரில் போய் தரிசிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலுடைய அழகையும் சிறப்பையும் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். இன்னும் சில இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்ஸையும் நம்ம Nellaiappar கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பாய் காய்ஸ், இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.